அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த இரண்டு மாடுகள் எங்க விற்பனைக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடிங்கிறதுல அருள் டைரி ஃபார்ம் இந்த இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இரண்டு மாடுகளுமே நல்ல தரமான, நல்ல பெருவருக்கமான, பெருங்கூட்டான மாடு. சரிங்களா? சரி, நம்ம ஃபர்ஸ்ட் மாடை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மாடும் பார்த்தீங்கன்னா, அந்த மாடோட பல்லு பார்த்தீங்கன்னா அரைக்கடை. சரிங்களா? அந்த மாடோட பால் கெப்பாசிட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபது லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்தா அதுக்கு மேலேயே கறக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, அந்த மாடு கண்டு இனம் எத்தனை நாள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எட்டுலேருந்து ஒரு பத்து நாள் வரை பிடிக்கும் அப்படிங்கிற தெளிவாக சொல்லியிருக்காங்க. அரை பை தான் வச்சிருக்கு, முழு பை வச்சுனா நல்ல பெரிய பையை வைக்கும் அப்படிங்கிற தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த மாடுன்னு குணமுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவான மாடுங்க. மாடு வந்து வீடியோவில் எந்த அளவு தெரியும் தெரில. மாடு பார்த்தீங்கன்னா நேரில் நல்ல ஒரு பெருவட்டான பெருங்கூட்டான மாடு. சரிங்களா? ரொம்ப சாதுவான மாடு. முட்டை வைக்க எந்த வித பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீவன தண்ணிக்கு நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. என்னென்ன தீவனங்கள் கொடுத்தாலும் அது பாட்டில் சாப்பிடும் வைக்கும், எந்த வித பிரச்சனையும் இல்லை. அந்த மாட்டில் பார்த்தீங்கன்னா எசனை பேட்டுக்கு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. செவலை கலர் மாடுனால நீங்கள் வந்து எசனை பேட்டு கவலைப்பட தேவையில்லை. நமக்கு வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம பால் ஊற்ற போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப் பொறுத்து நம்ம பால் ரேட் கொடுப்பாங்க. சரிங்களா? மடியை பக்கத்தில் பாருங்கள் எந்த அளவு இருக்குது அப்படின்னு பாருங்கள். மா மாடோட மடி காம்பை பாருங்கள் எந்த அளவு நீளம் இருக்குது, மடி எந்த அளவு சுருக்கம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நரம்போட்டுகள் எந்த அளவு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடோட தூரி, சரிங்களா, காம்போட தூரி ரொம்பவே நல்லா இருக்குது. நம்ம மிஷின் கறவையாக இருக்கட்டும், கை கறவையாக இருக்கட்டும், எப்படி கறந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாடு நல்ல ஊக்கமாகவே நடக்கு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண தேவைக்காக இருக்கட்டும், அப்படி இல்லை நம்ம வீட்டு வளர்ப்பதற்காக இருக்கட்டும், எதுனாலுமே இந்த மாடு உகந்த மாடுன்னு சொல்லுவேன். அதே மாதிரி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. அதே மாதிரி காட்டு மேய்ச்சல் மாடு. சரிங்களா? காட்டு மேய்ச்சல்னு இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து மணிக்குள்ளோரம் மேய்க்கணும். பொதுவாகவே எல்லா மாடையுமே நம்ம பத்து மணி வரைக்கும் மேய்ச்சா தான் நல்லது. காட்டு மேய்ச்சல் மாடுன்னு சொல்லி நல்ல இவ்வளோ பெரிய சைஸான மாடை வந்து ஃபுல் வெயிலில் கொண்டு மாடை வந்து மேய விட்டோம் அப்படின்னா மாடு ரொம்ப போகும். சரிங்களா? மாடை பராமரிக்கிறதுக்குன்னு ஒரு விதம் இருக்குது. அந்த அளவுக்கு பராமரித்தா ரொம்ப நல்லது. இந்த மாடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வீடியோட நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த மாடோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் எண்பத்தி நாலாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அடுத்த மாடை பற்றி நம்ம பார்க்க இரண்டாவது பார்க்குற மாடுன்னு பார்த்தீங்கன்னா மோட்டி டைப்பான மாடு. மோட்டி டைப்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொம்பு இல்லாத மாடை தான் மோட்டி டைப் மாடு சொல்லுவாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா கொம்பு இல்லாத மாடுனால யாருனாலும் அவுத்து கட்டலாம், வைக்கலாம், எந்த வித பிரச்சனை இல்லை. கொம்பு இருக்க மாடை வந்து சிலர் வந்து பார்த்தோன்னே கொஞ்சம் பயப்படுவாங்க. கொம்பு இல்லாத மாடு பயப்பட மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடும் முட்டாது அப்படிங்கிறத நான் வந்து ஏன்னா கொம்பு இல்லாத மாடு சண்டையே போடாது. சரிங்களா? இந்த மாடோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா அரைக்கடை. இந்த மாடோட பால் கெப்பாசிட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. மாடு ரெண்டாவது ஈத்து மாடு. இந்த மாடு கண்டினியூ எத்தனை நாள் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து ஒரு பத்து நாள் வரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாடோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் எண்பத்தி நாலாயிரம் சொல்கிறாங்க.
நேரில் வந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்றத அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. சரி, இந்த மாடு பார்த்தீங்கன்னா வீடியோவில் எந்த அளவு தெரியுதுன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெருவர்க்கமான பெருங்கூட்டான மாடு. சரிங்களா? இந்த மாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நிறம் சேர்ந்துருக்கு. என்னென்ன நிறங்கள் சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவலை, கருப்பு, வெள்ளை மூணு நிறம் சேர்ந்துருக்கு. இந்த மாட்டில் எஸ்என்எஃப் எந்த வித பிரச்சனையும் இல்லை. எஸ்என்எஃப் நல்லாவே இருக்கும். நம்ம வந்து சொசைட்டியில் பால் ஊற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப் எஸ்என்எஃப் ஃபேட்டை பொறுத்து நமக்கு வந்து பால் ரேட் கொடுப்பாங்க. என்ன காரணத்துக்காண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அப்போ எஸ்என்எஃப் ஃபேட் வந்து நல்லா இருக்க மாடு நம்ம வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லது, நல்ல ரேட் வரும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம நேரடி கஸ்டமர்கிட்ட நம்ம பால் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ நமக்கு வந்து நம்மளோட பால் தரம் ரொம்பவே நல்லா இருக்கணும். சரிங்களா? பால் தரம் நம்ம வந்து நம்ம ஜெர்சி கிராஸான மாடு, அதே மாதிரி ஜெர்சி மாடில் நல்லாவே எஸ்என்எஃப் ஃபேட் இருக்கும். அதனால வந்து பால் தரமும் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி பக்கத்தில் மடியை பாருங்கள், எந்த அளவு நிறமூட்டங்கள் இருக்குது, எந்த அளவு சுருக்கு இருக்குது, ஒவ்வொரு காம்புக்கு எந்த அளவு இடைவெளி இருக்குது அப்படின்னு நீங்கள் பாருங்கள். இந்த பாருங்கள், இன்னும் சுருக்கு இருக்குது. இந்த மாடு கண்டினியூ நாள் பிடிக்கிறனால அந்த மாடு இன்னும் பை வைக்கும். அந்த மாடு நடக்க முடியாத அளவுக்கு பை வைக்கும். மோட்டி டைப்பான மாடு நல்லாவே கறக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்லுவாங்க. நல்ல ஒரு வால் இறக்கத்தோடு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடோட நடையை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், நல்ல ஊக்கமாக நடக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாடு வாங்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடை நேரில் போய் பார்த்துட்டு அந்த மாடு தீவன தண்ணிகள் எப்படி சாப்பிடுது, நடைகள் எப்படி இருக்குது, குணங்கள் எப்படி இருக்குது, எல்லாமே நம்ம பார்த்து வாங்குறது ரொம்ப நல்லது. நம்ம எப்போதும் எல்லா வீடியோ நம்ம எப்போதுமே நான் சொ சொல்கிறது அப்படி தான். சரிங்களா? உங்களுக்கு மாடு வேணும் அப்படின்னா நீங்கள் வீடியோட நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு நேரில் போய் மாடு வாங்க. கிட்டத்தட்ட அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சு மாடுகள் வச்சிருக்காங்க. என்ன விதமான மாடுகள் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹச்சப் மாடு, H F cross, Jersey, Jersey cross, நாட்டு மாடு கிராஸ், எல்லா விதமான மாடுகள் வச்சிருக்காங்க. தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள் தான் அதிகமாக வச்சிருக்காங்க. உங்களுக்கு என்ன பண்ண தேவையாக இருக்கட்டும், ஆல்ரெடி வீட்டு தேவையாக இருக்கட்டும், என்னென்ன தேவைக்கு உண்டோ அந்த மாதிரி எல்லா மாடுகளும் கொடுத்துட்ருக்காங்க.